ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி Thamarai Tipsல ஒரு சூப்பரான டிப்ஸ் தாங்க. ஹேர் நல்லா வளர்கிறதுக்கும், நல்லா அதாவது சில்கியாக சாஃப்டாக வர்றதுக்கும், முடி கொட்டாமல் இருக்கிறதுக்கும், நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்கும், பொடுகு வராமல் இருக்கிறதுக்கு ஒரு அருமையான டிப்ஸ் தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். என்ன பண்ணுறீங்க தெரியுங்களா? டெய்லியும் எண்ணெய் வைக்கிறீங்க. கண்ட கண்ட எண்ணெயெல்லாம் வைக்காதீங்க. ஹோம் மேடு, அதாவது ஹேண்ட்மேடில் உருவாக்கப்பட்ட எண்ணெயாக இருக்கணும். அதுவும் செக்கில் ஆட்டின எண்ணெயாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி எண்ணெயை நீங்கள் பயன்படுத்தணும். பயன்படுத்தும் பொழுது சின்ன சின்னதாக இப்படி நேர் எடுத்தோ அல்ல கையிலேயே இப்படி ஹேரை பிரித்து பிரித்து விட்டுட்டு ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு, எண்ணெய் வைக்கிறப்போ அப்ளை பண்ணிவிட்டு நல்லா ஒரு மைல்டு மசாஜ், நல்லா இந்த ஃபிங்கர்ஸ் இருக்கு இல்லைங்களா, இதில் வந்து நல்லா இப்படி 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 ஒரு 3 மினிட்ஸ் மசாஜ் கொடுக்கணும். இது எப்போ பண்ணணும் அப்படின்னா, டெய்லியும் எண்ணெய் வச்சா நல்லது தான், குளித்தா நல்லது தான். ஆனால் டெய்லியும் குளிக்க முடியாதுங்க அப்படிங்கிறவங்க 3 நாளைக்கு ஒன்ஸு எண்ணெய் வச்சுக்கோங்க. டெய்லி எண்ணெய் வச்சுட்டு குளிக்காமல் வெளியில் போனீங்கன்னா பொடுகு வரும். ஸோ ஹேர் ஃபாலும் ஆகும். ஸோ இதெல்லாம் தடுக்கிறதுக்கு என்ன பண்ணுறீங்க, 3 டேஸ் ஒன்ஸ் இல்லை வீக்லி ஒன்ஸ் நல்லா ஆயில் வச்சுட்டு ஒரு 2 மணி நேரம் கழித்து குளிச்சிருங்க. இல்லைன்னா இன்றைக்கி சாயந்தரம் ஒரு 4 o'clock வச்சுட்டு நாளைக்கு மார்னிங் அந்த மாதிரி குளிச்சுக்குங்க. டெய்லியுமே அப்படி பண்ணுங்கள், நோ ப்ராப்ளம். ஆனால் நைட்டு எண்ணெய் வைக்கிறத தவிர்த்துருங்க, சளி பிடிக்கும். ஸோ இந்த மாதிரி முறையில் எண்ணெய் வச்சோம்னா லைட்டாக 3 மினிட்ஸ் மசாஜ் பண்ணுங்கள். இந்த மசாஜ் பண்ணுறதுனால நல்லா ஹேர் க்ரோத் வருங்க, பிளட் சர்க்குலேஷன் நல்லா கிடைக்கும். ஸோ தலைவலி இருந்தாலும் போயிடும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ அருமையான, சும்மா எண்ணெய் வச்சோம் அப்படிங்கிறது இல்லைங்க, எண்ணெய் வைக்கிறதுக்கும் ப்ராசஸ் இருக்குது. ஸோ இந்த மாதிரி ப்ராசஸில் நீங்கள் எண்ணெய் ஹேருக்கு வந்து ஆயில் அப்ளை பண்ணிங்கன்னா பொடுகு வராதுங்க, முடி கொட்டாது, முடி நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும், நல்லா வளரும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம Thamarai Tipsஐ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.